Welcome back to T N P S C Maths. நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது tnpsc reasoning டாப்பிக்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா தரவரிசை ரேங்கிங். இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் உறுதியாக வரும். இதில் நீங்கள் சிம்பிளான ஒரு ஒரே ஒரு ட்ரிக்கு தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், ஈஸியாக உங்களால் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். ஸோ அதை வீடியோ நல்லா முழுசாக பாருங்கள். கொடுத்துருக்க அந்த ஷார்ட்கட்லாம் நல்லா தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னாவே எப்படி கொஸ்டின் கேட்டால் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடணும். ஓகே, ஸோ அதே போல் தரவரிசை அப்படிங்கிற கான்செப்ட்லேயே மொத்தம் ஒரு மூணு கேட்டகரி இருக்குது. ஃபஸ்ட் ஒன் பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தர் வந்து இடமிருந்து இத்தனாவது பொசிஷனில் இருக்கார், வலமிருந்து இத்தனாவது பொசிஷனில் இருந்தாருன்னா மாணவரோட மொத்த எண்ணிக்கை என்ன, இந்த மாதிரி கான்செப்டில் கேட்பாங்க. இது ஃபஸ்ட்டு டைப்பு. ஓகேங்களா? அதுக்கடுத்து இதவே வந்து என்னென்னா இடதுபுறம் வலதுபுறம்னு சொல்லாமல் மேலிருந்து இந்த இடத்துல இவ்வளோ இந்த பொசிஷனில் இருக்கார், கீழேருந்து இந்த பொசிஷனில் இருந்தாருன்னா மொத்த மாணவருடைய எண்ணிக்கை கேட்பாங்க. ஸோ இதுவும் நம்ம ஃபஸ்ட்டு கேட்டகரிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதே போல் ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா SEATING ARRANGEMENT அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வரிசையாக உக்காந்துருக்கலாம்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ வரிசையில் உட்காந்துருக்கலாம்னு சொல்லலாம். அதே போல் வட்டமாக உட்காந்துருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லிட்டு இதில் ஒருத்தருக்கு அடுத்து இன்னொருத்தர் இருப்பார். அப்போ இந்த மாதிரி கண்டிஷன்லாம் சொல்லி யாருக்கு இடையில யார் இருக்கா, யார் யாருக்கு வலதுபுறம் இவங்களா இருக்காங்க அப்படிங்கிற கான்செப்டில் கேட்பாங்க. ஸோ இது ரெண்டாவது டைப்பு. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டாவது டைப்பு. மூணாவது டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ இவரை விட வயதில் மூத்தவர் இவர், இன்னொருத்தரோட இன்னும் வயது மூத்தவர் இவர், இந்த மாதிரி கான்செப்டில் அந்த வயது மூத்தவர் யார், இளையவர் யார் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் கேட்பாங்க. இது மூணாவது டைப்பு. இந்த மூணு டைப்புமே இந்த ஒரே வீடியோவிலே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுசாக கவனிங்க. நீங்கள் வீடியோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஷார்ட்கட்லாம் புரிஞ்சிருந்தது அப்படின்னா, கொஸ்டின்லாம் புரிஞ்சதுன்னா நீங்கள் வீடியோ லைக் பண்ணிக்கலாம். அதே போல் மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கிடை வரிசையில் அமைந்துள்ள மாணவர்களில் ராகுல் அமைந்துள்ள இடம் வலதுபுறம் இருந்து பன்னிரெண்டு பன்னி பன்னிரெண்டாவதாகவும் இடதுபுறம் இருந்து நான்காவதாகவும் உள்ளது. எத்தனை மாணவர்களை சேர்த்தால் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை இருபத்தி எட்டாக இருக்கும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் நான் ஒரே ஒரு ட்ரிக்கு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன்ல, என்ன ட்ரிக் அப்படின்னா, இப்போ இங்கே வந்து இடது வலது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, இப்போ வலம் இருந்து அதே போல் இடம் இருந்து அப்படின்ட்டு. ஓகேவா? அப்போது ஒரே ஒரு ட்ரிக் என்னன்னா left plus right, left plus right equal to total plus one. இந்த ஒரு ஷார்ட்கட்டை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுருங்க, எப்படி கேள்வி கேட்டாலும் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். இப்போ இதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. முதல் கண்டிஷன் என்ன அப்படின்னா, ஒரே ஒரு பர்சன் தான். இப்போ ராகுல் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அவரோட வலது பொசிஷனும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அவரோட இடது பொசிஷன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒரே ஒரு பர்சனோட வலது வலது பொசிஷன் அல்லது வலது பொசிஷன் மற்றும் இடது பொசிஷன் இது தெரிஞ்சிருந்து அந்த ஒரு நபருக்கு தான் இங்கே நீங்கள் அப்ளை பண்ணணும். புரிஞ்சுங்களா?
இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த வலது ப்ளஸ் இடது இதை ரெண்டையும் கூட்டும்போது எப்பயுமே டோட்டலை விட ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா தான் கிடைக்கும். அதனால தான் டோட்டல் ப்ளஸ் ஒன்றுன்னே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா, புரிஞ்சா? இப்போ கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ராகுல் ஒரே ஒரு பர்சன் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ராகுல் அப்படிங்கிறவர் வலதுபுறத்துல இருந்து பன்னெண்டாவதா, அப்போ ரைட்லேருந்து பன்னெண்டு தானே. ஸோ நான் ரைட்டுங்கிற இடத்துல பன்னெண்டு நோட் பண்ணிடுறேன். அதே போல் இடமிருந்து நாலாவது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களே, அப்போ லெஃப்டில் நாலாவது பொசிஷன், அப்போ நாலு நோட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை கூட்டணும் அப்படின்னா டோட்டல் ப்ளஸ் ஒன்று தான் நமக்கு கிடைக்கும். ஓகே, மறந்துடக்கூடாது, டோட்டல் ப்ளஸ் ஒன்று தான் கிடைக்கும். இது ரெண்டையும் கூட்டுங்க, பதினாறு கிடைக்குதா? ஸோ பதினாறு ஈக்குவல் டு டோட்டல் ப்ளஸ் ஒன்று. இப்போ ப்ளஸ் ஒன்று இந்த சைடு போகும்போது மைனஸ் ஒன்றா மாறிடும். அப்போ பதினாறுலேருந்து ஒன்றை கழிச்சோம் அப்படின்னா பதினஞ்சு. இதுதான் மொத்த டோட்டல். அப்போது அந்த ராகுல் வந்து கிடைமட்டமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, மொத்தம் பதினஞ்சு பேர் தான் இருக்காங்க. டோட்டல் என்ன, மொத்த மாணவர்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினஞ்சு நீங்கள் நோட் பண்ணிடலாம். ஆனால் இங்கே கொஸ்டினை கவனிங்க. இப்போது அவங்க இருக்க ஆல்ரெடி இருக்க டோட்டல்லேருந்து மொத்த மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி எட்டாக உயரணும் அப்படின்னா, இருபத்தி எட்டாக இருக்கணும் அப்படின்னா இன்னும் எத்தனை மாணவர்களை சேர்க்கணும் அப்படின்னு தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ ஆல்ரெடி பதினஞ்சு பேர் இருக்காங்க, நமக்கு இருபத்தி எட்டு கிடைக்கணும் அப்படின்னா இன்னும் எத்தனை பேர்த்த கூட்டணும்? பதிமூணு பேர்த்த நம்ம சேர்க்கணும். பதிமூணு பேர்த்த சேர்த்தா தான் அவங்க சொல்லியிருக்க இருபத்தெட்டுன்னு டோட்டல் கிடைக்கும். அப்போ ஆன்சர் என்ன? ஆன்சர் பதிமூணுங்கிறதா அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? நீங்கள் இந்த ஒரு ட்ரிக்கிலே நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை அப்படின்னு சிம்பிளாக கேட்பாங்க. அப்போ இந்த ஸ்டெப்போடய நம்ம முடிச்சிடலாம். இப்போ இங்கே கேட்டிருக்கிறது, இப்போ அங்கே ஒரு டோட்டல் என்ன இருக்குங்கிறத நீங்கள் கண்டுபிடிங்க. மொத்தம் இருபத்தெட்டு வர்றதுக்கு இன்னும் எத்தனை மாணவர்களை சேர்க்கணும், இதை தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் தான் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுங்களா? ஸோ இன்னும் அடுத்தடுத்த கொஸ்டின் பார்க்கும்போது இந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், இந்த தரவரிசை, ரேங்கிங், இதிலிருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியும். நான் சொன்ன ட்ரிக்கை மைண்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு வகுப்பில் ரோகன் மேலிருந்து ஏழாவது தரத்திலும் கீழிருந்து இருபத்தி ஆறாவது தரத்திலும் தேர்ச்சி பெற்றால் அந்த வகுப்பில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? இப்போ இங்கே என்ன, நம்ம லெஃப்ட் ரைட் அப்படிங்கிறதுக்கு பதிலாக டாப் பாட்டம் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அப்போ ஜெனரல் ஃபார்முலா என்ன, அதே இதுதான். நம்ம லெஃப்ட் ரைட்டு பதிலாக டாப் நோட் பண்ணணும் ப்ளஸ் பாட்டம் நோட் பண்ணணும். இது ரெண்டு பேர்த்தோட பொசி அதான் ரெண்டு பொசிஷனையும் நம்ம நோட் பண்ணால் எப்பயும் போல் டோட்டல் ப்ளஸ் ஒன்றுன்னு தான் கிடைக்கும். இதை இதை எப்பயும் போல் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இந்த ஒரு ட்ரிக்கு தானே. லெஃப்ட் ரைட்டுன்னு கேட்டால் எல் ப்ளஸ் ஆர் நோட் பண்ணி ஈக்குவல் டு டோட்டல் ப்ளஸ் ஒன்றுன்னு நம்ம சொல்லுவோம். இங்கே மேலு கீழ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கனால top plus bottom equal to one T plus one அப்படின்னு நம்ம நோட் பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ இந்த கண்டி இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணுறதுக்கு என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். ஒரே ஒரு பர்சன் தான், ஒரே ஒரு ஒரு பர்சனோட டாப் பாட்டம் இதைத்தான் நோட் பண்ண சொல்லியிருக்கு. இங்கே ஒரே ஒரு பர்சன் தான் சொல்லியிருக்காங்க, ரோகன். மேலிருந்து எத்தனாவது? ஏழாவது. அப்போ டாப்பில் ஏழு நம்ம நோட் பண்ணிக்கலாம்.
அடுத்து கீழேருந்து என்ன இருபத்தி ஆறாவது தரம். அப்போ இருபத்தி ஆறு அப்படி நம்ம நோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன வேல்யூ கிடைக்கும்? டோட்டல் ப்ளஸ் ஒன்று தான் கிடைக்கும். ஏழு ப்ளஸ் இருபத்தி ஆறு முப்பத்தி மூணு. ஓகேவா? ஸோ முப்பத்தி மூணு ஈக்குவல் டு இதுதான் டோட்டல் ப்ளஸ் ஒன்று. இப்போ டோட்டல்லேருந்து ஒன்று கர குறைச்சிக்கோங்க, முப்பத்தி ரெண்டுன்னு வருமா? ஏன்னா ப்ளஸ் ஒன்று இந்த சைடு போகும்போது மைனஸாக மாறிடும். அப்போ டோட்டலோட வேல்யூ முப்பத்தி ரெண்டு. அங்கே இருந்தது மொத்தம் முப்பத்தி ரெண்டு மாணவர்கள். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ டோட்டல், அதாவது டாப் பாட்டம் இப்படி கொடுத்தாலும் சேம் ட்ரிக்கு தான், ரைட் லெஃப்ட்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தாலும் சேம் ட்ரிக்கு தான். புரிஞ்சுங்களா? ஸோ இப்போ இனி என்ன மாதிரி மாடிஃபை ஆகும் அப்படின்னா ரெண்டு பேர்த்த சொல்லிடுவாங்க. ஒருத்தர் வந்து ரைட்லேருந்து லெஃப்ட்டோ, இன்னொருத்தவரை லெஃப்ட்லேருந்து ரைட்டோ இந்த மாதிரி சொல்லிட்டு இடையில எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னா மாணவரோட எண்ணிக்கை என்ன அப்படின்ட்டு அடுத்த அப்டேட் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இங்கே நம்ம யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். அடுத்தடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே போல் உங்களுக்கு என்னோட கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஈஸியாக புரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களோட வேல்யூபிளான கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தன்யா எரிக்கை விட பெரியவள், தயா தன்யாவை விட பெரியவன், எரிக் தயாவை விட பெரியவன். முதல் இரண்டு கூற்றுகள் சரியெனில் மூன்றாவது கூற்று எப்படிப்பட்டது? ரொம்ப சிம்பிளானதான். ஃபர்ஸ்ட் கூற்று கவனிங்க. தன்யா எரிக்கை விட பெரியவள். அப்போ தன்யா எரிக்கை விட பெரியவள் தானே, அப்போ கிரேட்டர் தன் இந்த எரிக்கு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, தயா தன்யாவை விட பெரியவன். அப்போது தயாங்கிறவன் பார்த்தோம் அப்படின்னா தன்யா விட பெரியவளாக இருக்காங்க. அப்போ நம்ம முன்னாடி நம்ம நோட் பண்ணிக்கணும். இப்போ இந்த ரெண்டு கூற்றுமே சரி அப்படின்னா இதை பாருங்க, எரிக் தயாவை விட பெரியவன் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ எரிக் பார்த்தோம் அப்படின்னா இருக்கவங்களே எல்லாத்தையும் விட சின்னவங்க தான். அப்போ தயாவையும் எரிக்கையும் கம்பேர் பண்ணும்போது தயா தான் பெரியவங்க, ஆனால் இங்கே எரிக்குன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த மூணாவது கூற்று என்ன? தவறு. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போ கொடுத்துருக்க சென்டென்ஸில் நீங்கள் இந்த மாதிரி யார் பெருசு யார் சிறுசு அப்படிங்கிற ஒரு ஆர்டரை கரெக்டாக கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொஸ்டினை ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ இந்த கொஸ்டின் பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரெண்டு வெவ்வேறால சொல்லிட்டு இடையில எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னா மொத்த எண்ணிக்கை என்ன அப்படிங்கிற கேட்டிருப்பாங்க. கொஸ்டின் நல்லா கவனிங்க. ஒரு வரிசையில் சில பேர் நின்று கொண்டிருக்கின்றனர். ஒரு குழந்தை அந்த வரிசையில் இடமிருந்து பதினாலாவது இடத்திலும் ஒரு பெண் வலமிருந்து எட்டாவது இடத்திலும் நிற்கின்றனர். குழந்தைக்கும் பெண்ணிற்கும் இடையில் நான்கு நபர் இருக்கும் அந்த வரிசையில் உள்ள மொத்த நபர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா கவனிங்க. எப்பயும் போல் நம்ம என்ன ஃபார்முலா, இப்போ இங்கே லெஃப்ட் ரைட் தானே சொல்லியிருக்காங்க, லெஃப்ட்டு ரைட் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது L plus R equal to total plus ஒன்று, இந்த ஃபார்முலா தான் நம்ம அப்ளை பண்ணுவோம். ஆனால் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணுறதுக்கு என்ன கண்டிஷன் சொல்லியிருக்கேன், ஒரே பர்சன் தான், ஒரே பர்சனோட லெஃப்ட் பொசிஷன் ரைட் பொசிஷன் இதுதான் நம்மளுக்கு தெரியணும். இப்போ நல்லா கவனிங்க. இப்போ குழந்தை, ஒரு குழந்தை பார்த்தோம் அப்படின்னா இடமிருந்து பதினாலாவது இடத்துல இருக்குது. இப்போ நம்ம அந்த குழந்தையவே கண்டுபிடிக்கணும். என்ன, இந்த குழந்தையோட லெஃப்ட் பொசிஷன் ரைட் பொசிஷனே நம்ம பார்க்கணும். இடமிருந்து பதினாலாவது இடமா? ஸோ பதினாலுன்னு நான் நோட் பண்ணிட்டேன். அடுத்தது ரைட்டிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெண்ணைத்தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு தேவைன்னா குழந்தை தான் வரணும். ஆனால் நம்மளுக்கு இருக்க குழு என்னென்னா அந்த குழந்தைக்கும் பெண்ணிற்கும் இடையில் நாலு நபர்கள் இருக்கான்னு சொல்லிட்டாங்கல்ல. இப்போது இதே இது இப்போ நீங்கள் ஒரு டயக்ராம் மாதிரி நீங்கள் நோட் பண்ணுங்களேன், ரொம்ப சிம்பிள் தான். இப்போது இடமிருந்து வலது பக்கம் அப்படின்னா பதினாலாவது பொசிஷன் யார்? அந்த பேபி. ஓகேவா? அடுத்தது ஒரு பெண் பார்த்தோம்னா வலம் இருந்து எட்டாவது இடத்துல, ரைட் சைடில் இருந்து எட்டாவது இடத்துல இருக்காங்க அந்த பேபி பெண்ணு. ஓகே, ஸோ அப்போ உமன் நம்ம நோட் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு இடையில எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க? நாலு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் நம்மளுக்கு இருக்க முக்கியமான குழு. இப்போ பேபியை நம்ம என்ன பண்ணணும்னா ரைட் சைட்லேருந்து எத்தனாவது பொசிஷன் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ உமன் வந்து எட்டாவது பொசிஷன் இருக்காங்க அப்படின்னா இடையில நாலு பேர் இருக்காங்கல்ல, அப்போ ஒன்பதாவது ஒன்பதாவது பொசிஷன், பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணாவது பொசிஷனில் தான் அந்த பேபி இருக்காங்க. அப்போ ரைட் சைடு உள்ள அந்த பேபிக்கே லெஃப்ட் சைடு உள்ளது பதினாலு நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட் சைடுக்கு வந்து பதிமூணாவது பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். பெண் வந்து எட்டாவது பொசிஷன் தான். ஓகேவா? இப்போ எட்டாவது பொசிஷன் இருக்காங்க. அந்த இது வந்து ஒரு பெண்ணு, குழந்தை வந்து ரைட் சைடு, அதாவது லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு பதினாலாவது பொசிஷன், இடையில நாலு பேர் இருக்கான்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போ ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, அந்த குழந்தை பார்த்தோம் அப்படின்னா பதிமூணாவது பொசிஷனில் இருப்பாங்க. இதைத்தான் நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிடணும். எப்பயும் போல் இதை நீங்கள் அப்ளை பண்ணிடலாம்ல. இப்போ டோட்டல் ப்ளஸ் ஒன்று தான் கிடைக்கும். இதை ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு இருபத்தி ஏழு ஈக்குவல் டு டோட்டல் ப்ளஸ் ஒன்று. இப்போ ப்ளஸ் ஒன்று இந்த சைடு போகும்போது மைனஸாக மாறும். அப்போ டோட்டல் மொத்தத்துக்கு எவ்வளவு? இருபத்தி ஆறுன்னு கிடைக்கும். அப்போது ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ நம்ம வேறு வேறு ஒரே பர்சனை தான் நம்ம வந்து இந்த லெஃப்ட் ரைட்டில் நம்ம அப்ளை பண்ணணுங்கிறத நான் சொல்லியிருந்தேன். அப்போ இங்கே என்ன, ஒரு ரைட் சைடு ஒரு சைடு வந்து குழந்தைய சொல்லிட்டாங்க, இன்னொரு சைடு பெண்ணை சொல்லிட்டாங்க. அப்போ வேறு வேறு சொல்லியிருக்காங்கல்ல. இதவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பெண்ணோட லெஃப்ட் பொசிஷன் என்ன அப்படிங்கிறதோட கண்டுபிடிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் பாருங்கள், பெண்ணு வந்துட்டு ரைட் சைட்லேருந்து எட்டாவதுனா இங்கே வந்து பதினாலாவது பொசிஷனில் இருக்கார். யார்? குழந்தை பேபி இருக்காங்க. அப்போ பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இடையில நாலு பேர் போயிட்டாங்க. பத்தொம்போதாவது பொசிஷனில் தான் அந்த பெண் இருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த பதினாலு ப்ளஸ் பத்தொம்போது ஈக்குவல் டு டோட்டல் ப்ளஸ் ஒன்று இதையுமே நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள், என்ன வருது? சரி, இப்போ பெண்ணு வந்து எட்டாவது பொசிஷன் இருக்காங்க அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாவது அப்படின்னா பத்தொம்போது நம்ம கண்டுபிடிச்சோமா? அப்போ ஒரு சைடு லெஃப்ட் சைட்லேருந்து பத்தொம்போது, ரைட் சைட்லேருந்து எட்டாவது பொசிஷன். அப்போ இதெல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணும்போது இருபத்தி ஏழு ஈக்குவல் டு டோட்டல் ப்ளஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். அப்போ இருபத்தேழு ஒன்று போணுச்சுன்னா இருபத்தி ஆறு தான். இப்படியும் நீங்கள் அந்த பெண்ணை வச்சு நீங்கள் லெஃப்ட் பொசிஷன் ரைட் பொசிஷன் வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த ட்ரிக்கு தான் நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த மாதிரி லெஃப்ட் சைடு ரைட் சைடு இந்த மாதிரி கான்செப்டை கொடுப்பாங்க, அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். புரிஞ்சுங்களா? இந்த மூணு சம்ம நல்லா தெளிவாக பாருங்கள், உங்களுக்கு அழகாக புரிஞ்சிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு வட்டத்தில் வட்ட மையத்தை நோக்கி, இப்போது நீங்கள் இந்த வார்த்தையெல்லாம் கவனிக்கணும். என்ன பொசிஷனில் இருக்காங்க? வட்ட பொசிஷனில் இருக்காங்க. அதில் முக்கியமாக வட்ட மையத்தை நோக்கின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ வட்ட மையத்தை நோக்கி அப்படின்னா இந்த மாதிரி அவங்க பொசிஷனில் இருப்பாங்க. மொத்தம் எத்தனை பேர்? P Q R S T. Okay, மொத்தம் அஞ்சு பேர் இருக்கா? அப்போ நம்ம என்ன நோட் பண்ணோம் அப்படின்னா ஒரு அஞ்சு டைரக்ஷன் நம்ம நோட் பண்ணிக்கலாம். நம்ம நாலு பேர்னா இந்த மாதிரி நோட் பண்ணலாம், அஞ்சுனா இப்படி ஒரு ஆளை கூட எக்ஸ்ட்ரா நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம சரிசமமாக நம்ம பிரிச்சிருக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. வட்டத்தை நோக்கி அஞ்சு பேர் இருக்கணும். அப்போ வட்டத்தை நோக்கி ஒரு அஞ்சு ஆரோ மார்க் நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வட்டத்தை வட்ட மையத்தை நோக்கி அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணணும். இந்த சைடு லெஃப்ட் சைடு, இது ரைட் சைடு. அப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா? ஸோ இது லெஃப்ட்டு, இது ரைட் ரைட்டு, லெஃப்ட் ரைட்டு, மேலே லெஃப்ட்டு, இது ரைட்டு, அதே போல் இது லெஃப்ட்டு, இது ரைட்டு. இந்த இது புரிஞ்சுங்களா? ஸோ லெஃப்ட் ரைட்டும் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுருக்கணும். அதே இது வட்ட மையத்தை விட்டு வெளியே அப்படின்னு மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகே, வட்ட மையத்திலிருந்து வெளியே அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆர்வமாக இருக்குது, வெளியில் வட்டத்துலேருந்து வெளியில். அப்போ இது லெஃப்ட்டு, இது ரைட்டு அப்படின்ட்டு அந்த மாதிரி மாறும். புரிஞ்சுங்களா? ஸோ இந்த பாயிண்ட் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ நல்லா கவனிங்க, இதில் பாசிபிலிட்டிங்கிறது ரெண்டு பாசிபிலிட்டி வரலாம். அதில் நம்ம கன்க்ளூட் பண்ணணும். ஓகே, அவங்க அவங்க சொல்லியிருக்க கண்டிஷன்லாம் கரெக்டாக சாட்டிஸ்ஃபைட் ஆகுதா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், டி என்பவருக்கு இடப்புறம் அடுத்தபடியாக ஆர் என்பவர் அப்படின்னு இருக்காங்க. ஓகேவா? அப்போ நான் என்னென்னா எங்கேருந்து வேணால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இங்கே டி இங்கே இருக்கார் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். டி இந்த சைடு இருந்தாருன்னா இவருக்கு இடப்புறம் அடுத்தபடியாக, அப்போ டீக்கு லெஃப்ட் சைடுனா இந்த சைடு தானே, இதுக்கு அடுத்தபடியாக ஆர் இருக்காருன்னு நம்ம நோட் பண்ணுறோம். அவங்க சொல்கிற ச கண்டிஷன்னா நம்ம கரெக்டாக சாட்டிஸ்ஃபை பண்ணணும். இப்போ அடுத்த பாயிண்ட்டை கவனிங்க, எஸ் மற்றும் டி ஆகிய இருவருக்கும் இடையே பி என்பவரும் அமைந்திருக்கார் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இப்போ டி இந்த இடத்துல நம்ம சொல்லிட்டோம். எஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு இடம் தள்ளி நம்ம நோட் பண்ணிட்டு இந்த டீக்கு எஸ்ஸுக்கு இடையில யார் இருக்கான்னு சொல்லிட்டாங்க, பி அப்படின்னு இருக்கான்னு சொல்லிட்டாங்க. அப்போ பி அப்படின்னு நான் நோட் பண்ணிட்டேன். புரிஞ்சா? அவங்க சொல்கிற கண்டிஷனை கரெக்டாக நம்ம நோட் பண்ணணும், எந்த ஒரு மிஸ்டேக் வந்துடக்கூடாது. அதுக்கு அடுத்தது ஆர் என்பவருக்கு இடப்புறம் அடுத்தபடியாக யார் இருப்பாங்க? இப்போ மொத்தம் அஞ்சு பேர்த்தில் P Q R S T, இதில் நம்ம எத்தனை பேர்த்த நம்ம நோட் பண்ணியிருக்கோம்? ஆர் நோட் பண்ணியிருந்தோம், டி நோட் பண்ணியிருந்தோம், எஸ் பி நோட் பண்ணோம். அப்போ கியூ மட்டும் தானே இல்லை, கியூ மட்டும் இந்த சைடு வந்துடுவார். அப்போ நம்ம அஞ்சு பேர் எப்படிலாம் இருப்பாங்க அவங்க சொல்கிற கண்டிஷன் படி கரெக்டாக மிஸ்டேக் இல்லாமல் நம்ம நோட் பண்ணிட்டோம். இப்போ அவங்க கேட்டிருக்க கொஸ்டின் ஆருக்கு லெஃப்ட்டு அதாவது இடது புறம் அடுத்தபடியாக யார் இருப்பாங்க? கியூங்கிற நபர் தான் இருப்பாங்க. ஏன்னா ஆறுக்கு லெஃப்ட் சைடு கியூ தான் இருக்காங்க. ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நீங்கள் இந்த இந்த மாதிரி கொஸ்டினை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா நான் பொறுமையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னென்ன பாயிண்ட்லாம் நீங்கள் கவனிச்சிருக்கணும் அப்படிங்கிறத. ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்லேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேவா? உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா ஃபாஸ்ட்டாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான், நல்லா கவனிங்க. ஒரு வகுப்பில் எஸ்டியூடிஇஎன் என்ற ஆறு மாணவர்கள் நன்கு கற்கும் மாணவர்களாக உள்ளனர். அவர்களிடமிருந்து எத்தனை வித்தியாசமான வழிகளில் வித்தியாசமான வழிகளில் ஒரு மாணவனும் ஒரு உதவி தலைவனும் தேர்ந்தெடுக்க இயலும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். மொத்தம் இருக்கிறது எத்தனை பேர்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க. ஓகேவா? ஸோ ஆறு பேர்த்தில் யாராவது ஒரு ஆள் கூட தலைவனாக வர முடியும். ஓகேவா? தலைவனாக வர முடியும். இப்போது மீதி உதவி தலைவன் அப்படிங்கிறது இப்போ அந்த ஒருத்தரை மட்டும் விட்டுட்டோம் அப்படின்னா மீதி எத்தனை பேர் இருப்பாங்க? அஞ்சு பேர் இருப்பாங்க. புரிஞ்சுங்களா? இப்போ தலைவன் அப்படின்னா ஆறு பேர்த்தில் யாரை வேணால் சூஸ் பண்ணலாம். ஆனால் உதவி தலைவன் அப்படிங்கிறபோது தலைவன் அப்படிங்கிற ஒருத்தனை தவிர்த்து மீதி உள்ள அஞ்சு பேர்த்துக்குள்ளே தான் அந்த உதவி தலைவன்கிற தேர்ந்தெடுக்க முடியும். இப்போ இதோட மொத்த வாய்ப்புகள் என்னன்னு கேட்டாங்கன்னா ஜஸ்ட் இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுங்க. ஆரஞ்சா முப்பது. ஸோ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்து எதிர்பாரா நேரங்களில் ரொம்ப சிம்பிளாக கேட்பாங்க, உங்களால் ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட் எந்த அளவுக்கு நீங்கள் ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, எக்ஸாமில் கண்டிப்பாக உங்களால் பாஸ் பண்ண முடியும். ஸோ கமெண்டில் கேட்குற கேள்விக்கு நீங்களும் ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ அது மற்ற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வீடியோவை ஜஸ்ட்டு வேடிக்கை பார்க்குற ஒரு செஷன் கிடையாது, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ கொடுத்துருக்க சம்மில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுற சம்மில் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு, உங்களுக்கு நல்லா டெப்த்தாக நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு சம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா போதும். கொஸ்டின் எழுதி அதுக்கான ஆன்சர் இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படிங்கிறத எழுதி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டெவலப் ஆவீங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன்னா நான் தான் டெவலப் ஆவேன். ஸோ அப்போ நீங்கள் வேடிக்கை பார்க்க விட்டுட்டு கிளாஸை நீங்கள் நோட் பண்ணணும். கமெண்ட் செக்ஷனில் கேட்குற கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்கள். டி என்பவர் சியை விட உயரமானவர். அப்போ டி என்பவர் சியை விட உயரமானவர், இப்படி நான் நோட் பண்ணிக்கிறேன், கிரேட்டர் தான். அடுத்து ஆனால் பி அளவுக்கு உயரம் இல்லை, யார்? டி. அப்போது பி தான் பெரியவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் தான் அடுத்ததை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இங்கே யார் உயரமானவர் அப்படிங்கிற கேள்விக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம்.
ஸோ இந்த கொஸ்டின் நல்லா கவனிங்க. ஏன்னா இதில் பாசிபிலிட்டி ஒரு இதில் இருந்து இன்னொரு பாசிபிலிட்டிக்கு நம்ம மாறுவோம். ஓகே, நல்லா கவனிங்க. ஏபிசிடிஇஎஃப் ஆகியோர் அருங்கோண வடிவத்தில் சமமான தூரத்தில் அமைந்துள்ளனர். நீங்கள் அருங்கோண வடிவம் அப்படிங்கிறம்போது ஸோ இந்த மாதிரி அருங்கோண ஷேப்புங்கிறத நீங்கள் நோட் பண்ணுறதாலும் நோட் பண்ணலாம், அல்லது நீங்கள் வட்டமாக நோட் பண்ணி ஆறு பேர் இருக்காங்கங்கிறதையும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ பாருங்கள், ஸோ மொத்தம் ஆறு பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்களா? ஓகேவா? ஒன் பை ஒன்னாக நம்ம கரெக்டாக நோட் பண்ணணும். ப்ராக்டிஸ் பண்ணும்போது பொறுமையாக பண்ணுங்கள். இப்போ ஏயும் பியும் அருகாமையில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏக்கு பக்கத்தில் லெஃப்ட்லையோ ரைட்லையோ யாரும் பி இருக்க மாட்டார் அப்படிங்கிறதான். ஓகே, ஸோ அப்போ ஏக்கு பக்கத்தில் பி இருக்க மாட்டார். அதை நான் எப்படி நோட் பண்ணுறேன்? இப்போ இங்கே ஒருவேளை ஏன்னு நான் ஆரம்பிச்சேன்னா இந்த இடத்துலையும் நான் பி நோட் பண்ணக்கூடாது, இந்த இடத்துலையும் பி நோட் பண்ணக்கூடாது. மித்த மூணு இடத்துல நான் எங்கே வேணால் அப்ளை பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு ஒரு பாசிபிலிட்டி நான் இங்கனக்குள்ள நான் நோட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஏயும் சியும் அருகாமையில் இல்லை. அப்போது ஏவும் சியுமே, அப்போ ஏக்கு பக்கத்தில் சியும் வரக்கூடாது. சி அப்போ இந்த இடத்துலையும் வரக்கூடாது, இந்த இடத்துலையும் வரக்கூடாது, இந்த ரெண்டு பக்கம் எங்கே வேணால் வந்துக்கலாம். புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ சி இங்கேயும் வரலாம் அல்லது இங்கேயும் வரலாம். இந்த மாதிரி பாசிபிலிட்டி ரெண்டு கிரியேட் ஆயிடுச்சா? ஓகேவா? இப்போது க கன்ஃபார்மாக கிடைக்காத வரைக்கும் நீங்கள் அதை நீங்கள் நோட் பண்ண வேணாம். புரிஞ்சா? ஆனால் ஏக்கு பக்கத்தில் சி வரக்கூடாது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போது டியும் டியும் சிக்கும் ஈக்கும் அருகாமையில் இல்லை. அப்போது டி பார்த்தோம் அப்படின்னா சிக்கு பக்கத்துலேயும் வரக்கூடாது, ஈக்கு பக்கத்துலேயும் வரக்கூடாது. புரிஞ்சுங்களா? ஸோ என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அப்போ டி நம்ம எங்கெங்கே நோட் பண்ணக்கூடாது, சி எங்கனக்குள்ளே போகிறோமோ அதுக்கு பக்கத்துலேயோ அல்லது இ எங்கே நோட் பண்ணுறோமோ அதுக்கு பக்கத்துலேயோ நம்ம நோட் பண்ணக்கூடாது. இப்போ அடுத்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் நல்லா கவனிங்க. பியும் சியும் பியும் சியும் அருகில் உள்ளனர் அப்படிங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பியும் சியும் அருகில் உள்ளனர். எஃப் என்பது டிக்கும், இப்போ இங் தமிழ் கொஸ்டினில் இங்கே யாருக்கு நடுவில் மென்ஷன் பண்ணலை. அப்போ இங்கிலீஷ் கொஸ்டினை கவனிங்க. F in the middle of D and C. அப்போது டிக்கும் சிக்கும் நடுவில் எஃப் வருவார் அப்படிங்கிற சொல்லிட்டாங்க. அதே போல் சியும் பியும் அருகாமையில் இருக்கான்னு சொல்லிட்டாங்கல்ல. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சி இங்கனக்குள்ளே நான் நோட் பண்ணிடுறேன். சி வந்து நான் இங்கனக்குள்ள நான் நோட் பண்ணிடுறேன். ஏன்னா பியும் சியும் பிக்கு பக்கத்தில் தான் இந்த இடத்துல தான் நம்ம சி நோட் பண்ண முடியும். இந்த இடத்துல சி நோட் பண்ணக்கூடாது, ஏன்னா ஏ வந்து சியும் பக்கத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் இந்த இடத்துல நோட் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா சிக்கும் டிக்கும் இடையில எஃப் இருக்காருன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்போது இந்த இடத்துல நான் டி நோட் பண்ணாதான் இந்த இடத்துல நான் டி நோட் பண்ணாதான் சிக்கும் டிக்கும் இடையில என்ன நோட் பண்ண முடியும், எஃப் நோட் பண்ண முடியும். ஓகே, இப்போ வேலை முடிஞ்சுச்சு. ரிமைனிங் ஒரே ஒரு பர்சன் மட்டும்தான் நம்ம நோட் பண்ணணும். ஏ பி சி டி இ எஃப்ல. அப்போ இ தானே இங்கே வரணும். இந்த இடத்துல சி வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக இ தான் வரணும். ஓகே, இதுதான் நீங்கள் அந்த பாசிபிலிட்டை இங்கே அப்ளை பண்ணணும். புரிஞ்சா? ஸோ எதுவும் கன்ஃபார்மாக தெரியாத வரைக்கும் நீங்கள் இந்த அருங்கோண ஷேப்புக்குள்ளே ஃபில் பண்ண முடியாது. அப்போ ஆனால் கண்டிஷன் மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுருக்கணும். இதுதான் நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த ஒரு கொஸ்டின் reasoning ஐ பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், அதே டயத்தில் டைம் போகிறதே தெரியாது. அதனால் கவனமாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். எந்த வித சான்ஸ், எந்த சான்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது இதுதான் அவங்க சொல்லியிருக்க கண்டிஷன் படி இதுதான் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். இன்கேஸ் டவுட் இருக்குது, பாசிபிள் வேறு மாதிரி கூட வரலாமே அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தனியாக அந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஓகேவா? இப்போ அவங்க கேட்டிருக்க கேள்வியை கவனிங்க. கீழே உள்ளவற்றுள் எது அருகாமையில் இல்லாத ஜோடி? அப்போ ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் இல்லாத ஜோடி. இப்போ ஏயும் எஃப் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏவும் எஃப்பும் பக்கத்தில் பக்கத்தில் கிடையாதுல, இடையில டி இருக்காரு. அப்போது இதுதான் அவங்க கேட்டிருக்க கேள்விக்கான ஆன்சர். சார் மற்றதெல்லாம் எதுவுமே நீங்கள் செக் பண்ணவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்றதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ டியும் எஃப்பும் டியும் எஃப்பும் பக்கத்தில் பக்கத்தில் தானே இருக்காங்க. அப்போ இந்த இது அருகாமையில் இருக்குது. பியும் இயும், இப்போ பியும் இயும் பார்த்தீங்கன்னா இதுவும் அருகாமையில் தான் இருக்குது. ஓகே, அப்போ இதுவும் கரெக்டு. சியும் எஃப்பும், சி எஃப்பும் அருகாமையில் தான் இருக்குது. அப்போ அவங்க கேட்டிருக்க கேள்விப்படி ஏயும் எஃப் தான் அருகாமையில் இல்லை அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம். ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சா? ஸோ இந்த இதில் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் இது உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து தெளிவாக அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதை பொறுமையும் முக்கியம், அதே டயத்தில் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் எது பாசிபிலிட்டியோ அதான் இங்கே நம்ம நோட் பண்ணணும். புரிஞ்சுங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த நான் சொல்கிற ஒவ்வொரு சமயம் உங்களுக்கு கிளியராக புரியுங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கு நம்மளோட சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு பாருங்கள். கண்டிப்பாக நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதுவும் ரொம்ப சிம்பிளானதான். ஏபிசிடிஇ என்ற ஐந்து நீர்மங்களுள் ஏயின் கொதி வெப்பநிலையானது ஈயின் கொதி வெப்பநிலையை விட குறைவு. அப்போது ஏங்கிறது ஈயின் கொதி வெப்பநிலையை விட குறைவு அப்படின்னா அப்போ ஈ தான் பெருசு, ஏ கம்மி. புரிஞ்சுங்களா? அடுத்து பியின் கொதி வெப்பநிலையை காட்டிலும் அதிகமாகவும் பி ஆனது சியின் கொதிநிலையை காட்டிலும் அதிகமாகவும் இருக்கிறது. இப்போ பியின் கொதிநிலையை விட காட்டிலும் அதிகமாக இருக்குங்கிறத எதை சொல்கிறாங்க? ஏயின் கொதிநிலையை தான் சொல்கிறாங்க. ஓகே, அப்போது யா எதை விட கம்மியாக இருக்குது? ஈயை விட கம்மியாக இருக்குது, ஆனால் பியோட கொதிநிலையை விட அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? பியையும் ஏயும் கம்பேர் பண்ணும்போது பி தான் பெருசு அப்படிங்கிறத நோட் பண்ணிடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, பி ஆனது புதுசாக பியை வந்து இங்கே கம்பேர் பண்ணுறாங்க. யாரோட? சியோட கொதி கொதிநிலையோட கம்பேர் பண்ணுறாங்க. பி ஆனது சியின் கொதி வெப்பநிலை காட்டிலும் அதிகம். அப்போது சியை விட பி தான் அதிகம்னு சொல்லிட்டாங்க.
டியின் கொதி வெப்பநிலையானது ஈயை காட்டிலும் அதிகம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இது எல்லாத்தையும் விட ஈங்கிறத நம்ம இப்போ இது வரைக்கும் பெருசு நம்ம பார்த்துருந்தோம், அதுக்கு மேலே டி தான் வந்து பெருசுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எந்த நீர் கொதி வெப்பநிலை மிக குறைவாக இருக்கும்? மிக குறைவு அப்படின்னா இருக்க லாஸ்ட்ல என்ன சி தானே, ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதானே. ஸோ கொடுத்துருக்க கொஸ்டினை அந்த கண்டிஷனை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே அப்ளை பண்ணணும். ஓகேவா? ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் இந்த SEATING ARRANGEMENT கிடையாது, ரேஷியோ கான்செப்ட் தான். பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறான்னு மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல, அப்போ பி பெறுவது போல் ஏ இரு மடங்கு பெறுகிறார். பி பெறுவது போல் ஏ இரு மடங்கு பெறுகிறார் அப்படின்னா சாரி இந்த மாதிரி நோட் பண்ணக்கூடாது. பி பெறுவது போல் இரு மடங்கு ஏ பெறுகிறார், இதை தான் நீங்கள் நோட் பண்ணணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார். அப்போ சி எவ்வளோ பெறாரோ அதை விட இரு மடங்கு யார் பெறுறது? பி பெறுகிறார். இதில் இருந்து பி is to சியோட வீதம் என்னன்னு கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளானதா. அப்போ A is to B is to C தான் நீங்கள் இங்கே கண்டுபிடிப்பீங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறதுலேருந்து ஏவோட மதிப்பு இப்போ இந்த இடத்துல ஒன்று இருக்குன்னு அர்த்தமா? ஏக்கு ஈக்குவலில் இந்த சைடு என்ன இருக்குது? ரெண்டு இருக்கா? அப்போ ஏவோட மதிப்பு ரெண்டு. பிக்கு இந்த சைடு ஈக்குவல் என்ன இருக்குது? ஒன்று இருக்குது தானே, அப்போ பியோட மதிப்பு ஒன்று. இதே கண்டிஷன் மாதிரி தான் அடுத்ததில் பிக்கு ஈக்குவல் இந்த சைடு என்ன ரெண்டு இருக்கா? அப்போ பியோட மதிப்பு ரெண்டு. இப்போ சிக்கு இந்த சைடு என்ன இந்த இடத்துல ஒன்று இருக்குன்னு அர்த்தம்ல, அப்போ ஒன்றுங்கிறத நம்ம நோட் பண்ணிடலாம். இப்போ இந்த கேப்பில் என்ன ஒன்று வரும், இந்த கேப்பில் ரெண்டுன்னு வரும். இப்போ நம்மளுக்கு பி is to C தானே, ரொம்ப சிம்பிளானதாக. இப்போ நீங்கள் இரண்டா நாலு, இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ஒன்று இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணாலும் சரி, அல்லது இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெண்டு இஸ் ஒன்று மட்டும் தானே பி is to சியோட வேல்யூ. அப்போது ஆப்ஷன் ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். இந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணலாம். அல்லது இப்போ நீங்கள் ஒரே ஒரு பாயிண்ட்டு சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுகிறார்னு மென்ஷன் பண்ணிட்டாங்கல்ல, அப்போ சி பெறுவது போல் இரு மடங்கு பி பெறுவார் அப்படின்னு நம்ம நோட் பண்ணியிருந்தோம். இப்போ இதில் இருந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா பி பை சி கண்டுபிடிக்கலாம். இந்த சி இந்த சைடு போயிட்டு அப்படின்னாவே டிவைடில் வந்துருமா? இப்போ மேலே அந்த ரெண்டு அப்படியே இருக்குது, டிவைடில் ஒன்றுங்கிறது இருக்கும். ஓகேவா? அப்போது இங்கேயும் ரெண்டு is to ஒன்றுங்கிறதையும் நீங்கள் இதில் மூலயமாவும் கண்டுபிடிச்சிருவீங்க. ரெண்டு விதங்களை எப்படி வேணால் கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு டைம் சேவ் ஆகிறது. ஒருவேளை நீங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிறதுல நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஏதாவது சிம்ப்ளை பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் சிம்ப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பி is to C கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, அது நான் சொன்ன ஃபஸ்ட்டு மெத்தடில். இப்போ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியானது. இது இங்கே SEATING ARRANGEMENT கிடையாது, ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷனில். ஸோ ரெண்டு விதங்களில் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கொடுத்துருந்த இந்த ஒரு கொஸ்டின் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். T N P S C previous year maths test batch போயிட்டுருக்கு.
T N P S C previous year question maths test batch. இது வரைக்கும் டாபிக் வைஸாக ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். இனி ஓவராலாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடியது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். அதில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நல்லா கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக twenty five out of twenty five எடுக்க முடியும். ஸோ இது வரைக்கும் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணாதவங்க குயிக்காக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். Fees amount just three hundred மட்டும்தான். ரொம்ப லோ காஸ்ட்டில் தான் நான் கிளாஸஸ் நான் கொடுக்குறேன். ரொம்ப வேல்யூபிளான வீடியோஸ்லாம் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பேட்ச் சம்ம டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க eight nine four zero four seven two zero four zero இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.